வாங்கிட்டு அந்த லெட்டரை பார்த்துட்டு, இங்க பாரா புரட்சி தலைவர் காசு அது பாரு, ரெண்டாயிரத்தி ரூபாய் ரெண்டாயிரத்தி ஊரே கலக்கிட்டாரு. என் பையன் வந்து சம்பாதிச்சா பக்கம். புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி எங்க அம்மா, அவங்க மூணு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். ஏய், யாரும் சிறுதர் சார் கிட்ட வேலை செய்யணுமா, பாலச்சந்திர சேர்க்கணுமா, இல்ல பாரதி ராஜா சேர்க்கணுமா? கேட்டார். வேண்டாம் சொன்னேன். எதுக்கு? இல்ல ஏற்கனவே கண்ணதாசன் ஐயா கூட்டி கொண்டு விட்டாரு, அங்க அவருக்கு எழுதி கொடுக்கலாம், நீங்க முதலமைச்சர் இருக்கீங்க, இல்ல ஓர கட்டிடுவாங்க.
ஆக்சுவலா அவங்க வந்து கோவம் வந்துட்டா பயங்கர டெரரு.
கரை வச்சுட்டாங்கன்னா அவனை அழிச்சிருவாங்க. அம்மாவுடைய தகுதியும் புரட்சி தலைவர் தகுதியும் அண்ணனுக்கு இருக்கு.
ம்.
யாருக்கு? எடப்பாடியாருக்கு.
எடப்பாடி ஐயா.
பாருங்க, அடுத்த முறை முதலமைச்சர் அவர் தான். நீங்க நல்லா இதை போடுங்க, அப்படியே போடுங்க. விஜயகாந்துக்கு பின்னாடி அப்படி அருவாரு, ஒரு பத்து சீட் வந்துடும்.
பத்து சீட்டா?
அப்படி எடுத்துட்டு தேவைப்படுறதெல்லாம் எடுத்துட்டு இப்படி அனுப்புவாரு, இங்க ஆகிக்கும்
இது அ- அலுவலி ஆட்டமாச்சே.
அலுவலிதான். பதினாறு வருஷம் சாப்பிட்டு வளர்ந்து நான் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணாலும் மூணு வேளையும் கறி சோறு போட்டு வளர்த்தவர் எங்க அண்ணன் விஜயகாந்த் அவர்.
வா.
இப்ப வந்து ராவுத்தர் விஜயகாந்த் கேட்கிறாங்க, எத்தனை கார் இருக்கு? ராவுத்தர் கேளுங்க.
ஓ,
எத்தனை வீடு இருக்கு? ராவுத்தர் கேளுங்க. எத்தனை இடம் வாங்குற? ராவுத்தர் கேளுங்க. எத்தனை பணம் போட? ராவுத்தர் கேளுங்க. என்னையா ராவுத்தர் ராவுத்தர் உள்ள ஆபரேஷன் பண்ணும் போது இவர நரம்பு ஏதோ கட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஐயோ.
அதெல்லாம் ஞாபக சக்தி இல்லாம போய் எதுன்னு.
ஆனா ஒரு சில பேர் சொல்றாங்க, நம்ம விஜயகாந்த் சாருக்கும் அவரோட ஃப்ரெண்ட் க்ளோஸ் நண்பர் அந்த ரவுத்தர் சாருக்கும் வந்து அந்த ஆஹ், மனக்கசப்பு வந்ததுக்கு காரணமே வந்து பிரேமலதா அம்மா அப்படின்றாங்க.
சே சே சே
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
பாத்தீங்களா அவரை? பாத்தீங்களா எம்ஜிஆர் ஐயாவை பாத்தீங்களா?
கேளுங்க, இப்ப சொல்லுவோம்ல.
ஆஹ்
இப்ப வந்து எங்க அண்ணன் வந்து கொஞ்ச நாள் மாணிக்கன் வந்து ஆரோக்கியம் பண்ணான்னுட்ட என் தம்பி என்ன என்னப்பா வேலை செய்யறான்னு கேட்டார்.
ஆஹ்
அசன்ட் வேலை செய்ய. சரி நம்ம கம்பெனிக்கு வா, நான் சொல்றேன், அங்க நீ அசன்ட் வேலை செஞ்சுக்கன்னு சொல்றாரு.
ம் பரவாயில்லையே.
ஆரோக்கியம் இது திருநாவுக்கரசர் கேட்கிற யாரு? புதுக்கோட்டை. ஆமா அறந்தாங்க. அப்படியா? யாரு யாரு? மாணிக் மாணிக்க பையனா? அவர் கேட்கிறாரு. அவர் சொந்தக்காரர் எனக்கு. இப்படி கேட்டு எல்லாரும் வந்து எல்லாம் வந்திருப்பான்னு சொன்னாலும் தலைவர் அப்படியே நாலு நாளை கழிக்கு அப்படியே கீழே ஓடி ஓடி வராரு. தொப்பி வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு ஓடி வராரு.
ம்
எல்லாம் வண்டியில ஏறுறாங்க, எல்லாம் வச பரன்னு ஓடுறது, தெரிச்சு ஓடுறாங்க.
தெரிச்சு ஓடுறாங்க.
அதுக்குள்ளே ஓடிய போய் என்ன நான் தலைவரை கும்பிட்டேன், இப்படி கும்பிட்டேன், வாசப்படி இப்படி ஓடி போறாரு, கும்பிட்டேன், ஐயா வணக்கம் சொல்றேன்.
ஆஹ்
அப்ப அவங்க பாட்டுக்கு போயிருக்கு, பரவாயில்லப்பா இருக்குதுல முதலமைச்சர் இல்ல. அடுத்து என்ன ஒண்ணு நீ அண்ணன் வந்து ஓடி போய் தம்பி வந்திருக்கான் ஐயான்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறுவர் கீழே இறங்கிட்டார்.
பரவாயில்லையே.
ஏறி வந்து எங்க நான் ஓடி போய் காலில் வந்து ஐயா வணக்கம் ஐயான்னு சொல்லிடுறேன். என்ன என்ன உன் பேர் என்னன்னு கேட்டார். சுப்புராஜ். சுப்புராஜா என்ன வேலை செய்யற? அசிஸ்டன்ட் வேலை செய்யறேன்.
ஏய் யாரும் சிறுதர் சார் கிட்ட வேலை செய்யணுமா, பாலச்சந்திர சேர்க்கணுமா, இல்லை பாரதி ராஜா சேர்க்கணுமா கேட்டார். ஐயா வேண்டாங்கன்னு சொன்னேன். எதுக்கு
ரெக்கமெண்டேஷன் வேணாங்கய்யா.
எதுக்கு எதுக்குன்னு இல்ல, ஏற்கனவே கண்ணதாசன் ஐயா கூட்டி கொண்டு விட்டாரு, அங்க அவருக்கு எழுதி கொடுக்கல, நீ முதலமைச்சர் இருக்கீங்க, இல்ல ஓர கட்டிடுவாங்க ஐயா. அவர் தட்டி கொடுத்து ரொம்ப பாராட்டினாரு.
ஆ.
ஏன் உண்மையா சொல்ல, நீனா போய் நானா போய் பாத்துக்கிறியான்னு சொல்லல. விழுந்து விழுந்து சிரிச்சு அவரு கை தட்டி கொடுத்து சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து டேய் ஆ இது மாணிக்கம் இப்படி சொன்னாரு.
ஆ.
சொன்னோன்னா ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்தாரு.
அடேங்கப்பா
நான் ஐயாயிரம் ரூபாய் கையில வாங்கிட்டு வண்டி போயிட்டே இருக்கு, நான் கையில வாங்கினேன், வண்டி போயிடுச்சு
அப்படின்னு ஆக்ஷன் காமிச்சோன்னு போயிடுச்சு.
போயிடுச்சு. அடிக்கடி வா வா வீட்டுக்கு வான்னு சொல்லி போயிட்டாரு. நான் இங்க கையில ஐயாயிரம் வந்து நான் கோடிக்கணக்கில் இருக்கிற மாதிரி பசி பட்டினி எல்லாம் மறந்து எல்லாம் வாழ்க்கையிலே எல்லாம் சொல்லிட்டு இப்ப வச்சுட்டு இருக்கேன்.
அப்பா.
Trichy M L A, Thanjavur M L A, Karur M L A வந்து தம்பி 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 இப்போ உங்க அண்ணனா மாணிக்கண்ணே, ஆமாண்ணா, அங்க ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி பத்து நம்பரு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டோ என்னமோ ஒரு நம்பர் சொன்னாங்க எம்எல்ஏ ஹாஸ்டல்ல. நான் எம்எல்ஏ அண்ணன்கிட்ட சொல்லி ஒரு மினிஸ்டர் பதவி வாங்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு பத்து லட்சம் ரூபா தரேன்.
ஓ, பத்து லட்சமா?
நான் அதை விட பத்து லட்சம் ரூபாய் தாரேன்னு சொல்றாங்க. நான் அதை விட இங்க கையில வச்சுட்டு இருக்கிறேன். ஐயோ நான் சரிண்ணா சரிண்ணா சொல்லிட்டு வெளியே ஓடி வந்தோமா. அந்த தூயன் சாரை போய் பார்த்துட்டு அவர் வரல. அது பாண்டி பஸ்ல வந்தல, நேர அப்போஸ் பக்கத்துல ஆந்திரா ஹோட்டல் இருந்தது. அறுபது ஆறு மாசம் டோக்கன். அப்ப ஒரு ரூபா தான் ஒரு சாப்பாடு, ஃபுல் மில்ஸ்.
ஒரு சாப்பாடு ஒரு ரூபாயா?
அறுபது ஆறு மாசத்துக்கு டோக்கன் வாங்கினேன்.
எப்படி வேணா பசி வரும்ட்டுன்னு.
ஆமா, பசியை போத்துறேன். ஆறு மாசம் இந்த வாடகை கொடுத்தேன்,
ஆஹ் கேட்க கூடாது யாரும் டிஸ்டர்ப். அட்வான்ஸா கொடுத்துட்டீங்க.
அட்வான்ஸா கொடுத்துட்டேன்.
ஆஹ்
அடுத்து போற நேரா வந்தேன். எனக்கு ஒரு பே ரெண்டு மூணு பேண்ட் மூணு சட்டை எடுத்தேன் பாண்டி பசார்ல. எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் அனுப்புனேன்.
பரவாயில்லையே.
இது மாணிக்கன் நான் போய் பார்த்தப்பா, அண்ணன் வந்து தலைவரை பார்க்க சொல்லி பார்த்து என் தம்பின்னு சொன்னாரு. போய் சொல்லி நான் ஐயாயிரம் ஐயா கொடுத்தாரு, நான் வாடகை எல்லாம் கட்டி சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சுக்கிட்டேன், இது புரட்சி தலைவர் காசுப்பா, நான் முத முதல்ல உங்களுக்கு அனுப்புறப்பான்னு சொல்லி என்ன அவரு வாங்கிட்டார். லெட்டரை பார்த்துட்டு இங்க பாரா புரட்சி தலைவர் காசு அது பாரு, ரெண்டாயிரத்தி ரூபா ரெண்டாயிரத்தி ஊரே கலக்கிட்டார். என் என் மையன் வந்து சம்பாதிச்சா பசங்க ரெண்டாயிரத்தி ரூபா ரெண்டாயிரத்தி அந்த ஊரு ஒரு ஆளு விடல.
ஆஹ்
அவர் சாகுற வரையும் அந்த காசு செலவு இல்லாம அப்படியே வச்சிருந்தார்.
சூப்பருங்க.
என்ன அப்படிப்பட்ட தலைவர். நான் வந்து எழுபத்தி ஏழுல பத்தாவது மாசம் நாலாவது மாதம் பத்துல அன்னையிலிருந்து பசி பற்றியோடு இல்லாம புரட்சி தலைவர் இறக்குற வரையும் நான் போய் காசு வாங்கி சாப்பிட்டுருக்கிறேன்.
சூப்பர்.
அவரை இறந்து அங்க ராசாசி ஹாலில் இருக்கும்போது நானும் எங்க மாணிக்கண்ணன் நீங்க பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல ரெண்டு சின்ன பசங்க கத்திக்கிட்டு இருப்போம். அழுதுன்றது அன்னையிலேருந்து இன்னமும் வந்து தலைவர் தான். இன்னைக்கு நான் அந்த கட்சியில ஒரு தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர் இருக்கேன். இன்னைக்கு வந்து அதே இது புரட்சி தலைவர் தான் எங்களுக்கு. அதுதான் இதுதான் வந்தது ஃபர்ஸ்ட்.
உண்மையா அது உணர்ச்சி பூர்வமா இருக்கு நீங்க சொல்றது வந்து. பரவாயில்ல, இந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கைக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு கேட்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்தது
உண்மையில அதெல்லாம் இறைவன் இறைவன் அந்த வந்து நான் வந்து புரட்சி தலைவர் வந்து நான் சாமியெல்லாம் அதிகம் கும்பிடுறதில்லை, பொட்டு வச்சிருக்கேன். எம்ஜிஆர் மட்டும்தான் கும்பிடுவேன் தலைவர். அவரை போய் அன்னைக்கு என் வீட்டில் இருந்துச்சு எம்ஜிஆர் படம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக படம் போட்டு. என்னை மாதிரி நிறைய தொண்டர்கள் இருக்காங்க, நான் மட்டும் இல்லை. என் த ஐயா வந்து ஒரு தெய்வம், பெரிய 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 தெய்வம். நான் வந்து அல்ல ஐயா கண்ணதாசனை கும்பிடணும், அதே மாதிரி அவரை அம்மா இதை கும்பிடணும். தலைவர் மாதிரி ஒரு தலைவர் யாரும் இல்லை. அது
பஸ்ஸையும் மாத்தி கஷ்டத்துக்கு காசும் கொடுத்து.
ஆமா.
Great great. அடுத்தது ஜெயலலிதா அம்மாவோட பழகிருக்கீங்களா? அவங்கள பாத்திருக்கீங்களா? அவங்கள பத்தி சொல்ல முடியுமா?
அதாவது அம்மா வந்து பார்த்தது தலைமை கழகத்துல பார்ப்போம்.
ம்
அடுத்து அவங்க வீட் கோட்டைக்கு போகும்போது அங்கே இன்னும் தெருவில் தான் நின்று பார்ப்போம். வரும்போது பார்ப்போம். காலையில போவாங்க, சாயங்காலம் வருவாங்க. வந்தோடனே அங்கே பார்த்தோன்னே கையை காட்டுவாங்க. கையை காட்டி ஒரு நாள் நின்று நான் நம்பிராஜ எல்லாம் கழகத்தில் இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து இருக்கும் போது நின்று கும்பிட்டு என்ன நம்பிராஜ என்னை வந்து கூப்பிட்டு சாரப்பம்பு என்ன என்ன போய் போயிட்டு இருக்கான்னு நல்லா இருக்கேன். அப்படி ஒரு அழகுன்னா அப்படி ஒரு அம்மா. எம்ஜிஆர் தலைவர் வந்து இந்த லைட்டு மாதிரி இருப்பார்.
ம் ஆமா, பயங்கர கலரு.
கையை கையை கொடுத்தா மெதுவா இருக்குமா, பூ மாதிரி பூ. அந்த பூவை கல் அள்ளணும்னா அப்படி இருக்கும் தலைவர் கை. அதே மாதிரி அம்மா, அம்மாவோடைய கலர் அப்படி. அம்மா வந்து இப்ப நலிந்த கலைஞர் நம்ம எல்லாம் இருக்கிறவங்களா அந்த வரைக்கும் பார்த்து தலைமை கழகத்துடைய நட்சத்திர பேச்சாளருக்கு நமக்கு நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் பண்ணி நல்லா பண்ணுவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டாங்க அம்மா. அப்படியா அம்மா அதாவது ஐயா இறந்து அந்த கட்சியை காப்பாத்துறது பயங்கரமானது.
ஆமா, ரொம்ப போராட்டம் தான்.
அங்க சாணி அம்மா கிட்ட ஒரு இருபத்தி ஒரு நாள்னால அவங்க என்ன சரி வராது, இந்தாங்க நீனே வச்சுக்கப்பான்னு சொல்லி அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அம்மா கிட்ட ஒப்படைச்சு அம்மா அதை எடுத்து வழி நடத்தி அதுக்குள்ள போராட்டம் நிறைய பேர் அவங்க போனாங்க, இங்க போனாங்க, போனாங்க, பயங்கரமாச்சு.
அம்மா யாராவது அம்மா இருக்கிறவர் யாரும் ஒண்ணும் டச்சே பண்ண முடியாது. அவங்க எடுத்த முடிவு தான்.
ஆமா, மறுபேச்சே இல்ல.
அதாவது ஆயிரம் ஆம்பளைகள் லட்ச ஆம்பளைகள் இருந்தது, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. அவங்க எடுத்த முடிவு அவங்களுடைய வீர வீர வீரமான ஒரு அம்மா. அங்க தங்க தாரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. யார் பேர் இருந்தாலும் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி சுப்புராஜ் சுப்புராஜ் வாங்க அவங்களுடைய அப்படி எல்லார் பேரையும் மனசுல வச்சுக்கிட்டு அப்படி. அதே மாதிரி புரட்சி தலைவரும் தெரியும். இப்ப எல்லா பேரையும் கரெக்டா எங்க ராதாரவி இருக்கார்ல, அவர் வந்து எல்லா நடிகர் சங்கத்துல இருக்கும்போது எல்லார் பேரையும் சொல்லுவாரு. அது மாதிரிதான் இவரு. இப்ப சினிமாவில இருக்க அத்தனை பேர் அத்தனை கலைஞரையும் தெரியும் ராதாரவனுக்கு. டப்பிங் யூனியன் தலைவர், இங்க நடிகர் சங்க தலைவர் இருந்தாரு. அவர் கட்சி பல கட்சியில இருந்து வந்தாரு போனாரு. அது இருந்தாலும் அவருக்கு எல்லாரையும் தெரியும். அது மாதிரி ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அந்த தெய்வம் எல்லாம் விட்டுட்டு போனது. அதாவது கட்சி அதுக்கு பிறகு இந்த இந்த கட்சியை எப்படி யாரு கொண்டு போய் பெரிய பண்ணி இன்னைக்கு நிலைநாட்டி இருக்கிறது எங்க அண்ணன் எடப்பாடியார் வந்து நம்ம இந்த கட்சிக்கு சோதனை ஒவ்வொரு ஆளு சாகும்போது ஒவ்வொரு ஆளுக்கு சோதனை வந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அதை கட்டி கா காக்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய பாடு.
அது அதே மாதிரி அம்மாவுடைய தகுதியும் அப்படின்னு அம்மா புரட்சி தலைவர் தகுதியும் அண்ணனுக்கு இருக்கு.
உம் எடப்பாடி ஐயா
யாருக்கு? எடப்பாடியாருக்கு. அவர் நின்று பாருங்க, அடுத்த பிறகு முதலமைச்சர் அவர் தான், மாற்று கருத்து இல்லை. நீங்க நல்லா இதை போடுங்க, அப்படியே போடுங்க.
பாக்கலாம்.
ஆமா
நீங்க அப்படியே பகிரங்கமா சொல்லிருக்கீங்க, பாக்கலாம்.
ஆமா, அடுத்து அவர் தான், வேற யாரும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தான், வேற யாரும் இல்லை.
இப்போ அள்ளி கொடுக்கிற குணத்துல வந்து நம்ம எம்ஜிஆர் ஐயா விட நம்ம ஜெயலலிதா அம்மா எப்படி?
அவங்களும் கொடுப்பாங்க. அள்ளி கொடுத்ததுனால எல்லாரும் இருந்தாங்க கூட. அவங்கள அள்ளி கொடுக்கறதுல மிகப்பெரியது. புரட்சி தலைவர் சின்ன வயசுல அள்ளி அள்ளி கொடுத்து கொடுத்தது பேர் பேர் வாங்கினாங்க.
ம்
இவங்க எடப்பட்டு வந்ததுல அள்ளி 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 கொடுத்து எல்லா எல்லா எம்எல்ஏலுக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிறைய நடிகர்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியுமா? எவ்வளவு செஞ்சிருக்காங்க. ஆமா, தலைவர் இறந்த பிறகு நிறைய நடிகர்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அம்மா தான், அம்மா தலைமையில தான் நிறைய நடந்தது.
ம்
எல்லா இன்னைக்கு தலைமை கழக நட்சத்திரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது பேர் இருக்கோம், அத்தனை பேருக்கு செஞ்சிருக்காங்க.
ம்
நல்லா செய்யக்கூடியது, அள்ளி கொடுக்கறது. ஆமா,
ஆக்சுவலா அவங்க வந்து கோவம் வந்துட்டா பயங்கர டெரரு.
கோ கோபம்
அதே மாதிரி கரம் வச்சாங்கன்னா அவ்வளவுதான் சொல்லுவாங்களே, அது உண்மையா?
கரை கரை வச்சுட்டாங்கன்னா அவனை அழிச்சிருவாங்க.
ஆஹ்
சைலண்டா கில்லரா இது பண்ணுவாங்க, பயங்கர போல்டாவும் இது பண்ணுவாங்க. நான் தான் உன்னை இது சொல்லி இது பண்ணுவாங்க. அப்படி உள்ள மிகப்பெரிய அவங்க சின்ன வயசுல இருந்தே யாரும் பேச மாட்டாங்க.
படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எம்ஜிஆர் தலைவர்கிட்ட இருக்கும்போது தலைவர் மாதிரி இருக்கும். அப்படி உள்ள அறிவாளி, தெளிவானது. என்னமா இங்கிலீஷ்ல இருந்து எல்லா மொழியும் தெரியும் உங்களுக்கு.
ஆமா ஆமா, இங்கிலீஷ் ரொம்ப அழகா பேசுவாங்க.
எல்லா கன்னடம் தெரியும், தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், ஒரியா தெரியும், தமிழ் தெரியும், எல்லா எல்லா மொழியும் தெரியும் அவங்களுக்கு. அப்படி உள்ள ஒரு அவங்க எல்லாம் மிகப்பெரிய இந்த நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
ம் ம் ம்.
ஆமா,
அடுத்து எல்லாரும் தலைவரை பத்தி சொன்னீங்க, விஜயகாந்த் ஐயா பத்தி சொல்லுங்க.
அதாவது இப்ப தலைவரை பேசணும், ஐயா அம்மா பேசணும். எம்ஜிஆர் எப்படியோ, புரட்சி தலைவர் எப்படியோ, அந்த மாதிரி இவர் அள்ளி தர்மம் செஞ்சவர். ராஜா, தர்ம பிரபு,
அண்ண பிரபுனே சொல்லலாம். தர்ம பிரபு, அன்ன பிரபு.
அன்ன பிரபு. நான் வந்து எண்பதுல அவருக்கு நண்பரானேன்,
ம்.
எண்பத்தி ஒண்ணுல தம்பி ஆனேன். அதை அவருடைய ரசிகர் மன்றத்தை முத முதல்ல ஆரம்பிச்சு எல்லாம் இது பண்ணி அவர் வந்து எண்பத்தி ஒண்ணு ஒண்ணுமே இல்லை, பத்து படம் நடிச்சுட்டு ஒண்ணுமே இல்லை. எண்பத்தி ரெண்டு ஒண்ணுமே இல்லை.
ஓ,
எண்பத்தி ரெண்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இருந்த காலகட்டத்துல சீட்டு விளையாடுவோம்.
சீட்டா?
சீட்டு விளையாடுவோம். சீட்டு விளையாடும் போது என்ன பண்ணுவோம், ஆந்திராக்காரங்க எல்லாம் இங்க தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாருமே சினிமாக்காரங்க பூரா இங்க இருந்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுலதான் இங்க இருந்து கிளம்புனாங்க எல்லாரும். இப்ப ஆந்திராக்காரங்க அவரு ரோன் லாட்ஜ்ல தங்கியிருக்காங்க. பக்கத்துல வீடு வீடா சின்ன சின்ன ரூம். இவர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் ரூம். அப்படி சுத்தி வர இருக்கும்போது அந்த ஆந்திராக்காரங்கள்ட்ட இந்த எண்பத்தி ரெண்டுல ஒண்ணுமே இல்லை, சாப்பாடு காசு இல்லை, ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் ரெண்டு ரூபா ஒரு ரூபா இருந்தா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரூபாய் ஒரு ரூபா.
ஆமா, போய் அந்த ஒரு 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 கேரியல் வாங்கினா நாலு பேர் சாப்பிடுவோம்.
எவ்வளவு இருக்கும் அந்த ஒரு கேரியர்?
நாலு பேர் சாப்பிடலாம், நிறைய அள்ளி கொடுப்பாங்க. எங்க கேரியல் போச்சுனாலே விஜயகாந்த் கேரியல் சொன்னாலே கொடுப்பாங்க, பழைய குழம்பெல்லாம் எடுத்து ஊத்திடுவாங்க. எங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு, டேய் சுப்புராஜ் நீ எவ்வளவு காசு வச்சிருக்க, எனக்கு நூறு ரூபா இருக்கு, இருநூறு ரூபா இருக்குன்னா இப்ப உங்கள்கிட்ட ஒரு நூறு ரூபா அவர்கிட்ட நூறு ரூபா எல்லாம் சேர்த்து ஐநூறு ரூபா ஆட்டம்.
அப்பா.
அந்த தெலுங்குக்காரங்க போல ஐநூறு ரூபா ஆட்டம் தான் ஆடுவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, இந்த தெலுங்குக்காரங்க பூரா இதே எக்கடை உண்டு இவ்வளவு உண்டு இப்படியே இந்த சீட்டை மட்டும்தான் பார்ப்பாங்க, யாரும் மற்ற ஆளுகளை பார்க்க மாட்டாங்க. அவங்க அடிச்சா அடிப்பாங்க.
ம்.
இவர் நாங்க பின்னாடி நிற்போம், விஜயகாந்துக்கு பின்னாடி, எங்க அண்ணனுக்கு பின்னாடி. அப்படி அழுவாரு, ஒரு பத்து சீட் வந்துடும்.
பத்து சீட்டா?
அப்படி எடுத்துட்டு தேவைப்படுறதெல்லாம் எடுத்துட்டு இப்படி அழுவாரு, இங்க ஆகிக்கும்
இது அ- அலுவணி ஆட்டமாச்சே.
அலுவலிதான். அவங்க அவங்க அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, டக்குன்னு இருப்பாரு.
திக்கு.
ஒன்பது பேரு நானூத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா
அப்பா,
அடிச்சவன, டேய் எத்தனை பேர் இருக்காங்க நம்ம ஆளுங்க? அட இருபது பேர் வந்திருக்காங்க, இன்னும் ஒரு பத்திரிகை போட்டா வரும்போது எல்லா ஒரு முப்பது பேர் வந்தோம். சரி ஆயிரம் ஐநூறுரூவா கொடுத்து ஒரு பத்து கேரியல் வாங்கிக்கடா.
ஐநூறு ரூபாய்க்கு பத்து கேரியர் வருமா?
ஆமா, பத்து மூணு ரூபா ரெண்டு ரூபா தானே கேரியல். அவன் பத்து கேரியல் வாங்கிட்டு நேரா போனா அவங்க பத்து கேரியலுக்கு இருபது கேரியல் கொடுப்பாங்க. எண்பத்தி மூணுல சாட்சியும் டெவரி கல்யாணமும் வருது. அதுல டேக்கப் ஆகுறாரு.
ம், பிக்கப் ஆயிடுச்சு.
பிக்கப் ஆனால் ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரையும் நான் சாப்பிட்டு வளர்ந்துக்கிறேன். பதினாறு வருஷம் சாப்பிட்டு வளர்ந்து நான் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணாலும் கறி சோறு இங்கதான் மூணு வேளையும் மூணு வேளையும் கறி சோறு மட்டும் வளர்த்தவர் எங்க அண்ணன் விஜயகாந்த் அவர்கள்.
வா, நல்லா சாப்பாடு. ம்,
புரட்சி தலைவர் அங்க, அடுத்து இங்க, அப்படியெல்லாம் வந்ததுதான் தர்மராஜா. அதாவது ஒரு நாளைக்கு அறுநூறு பேர் எழுநூறு பேர் சாப்பிடுவோம். காலையில பொங்கல், இட்லி, தோசை, வடை, பாயா,
அடேங்கப்பா.
குடல் குழம்பு காலையில. நைட் மத்தியானம் தலை தலைக்கறி, மீன், சிக்கன் இருக்கும், இல்லாட்டி மட்டன் இருக்கும். இது அறுநூறு பேர் எழுநூறு பேர் எல்லாம், அதாவது நூறு உதவி இயக்குனர், நூறு இயக்குனர்கள், நூறு நடிகர்கள், எல்லா நடிகரும் சத்யராஜ் தவிர ராதாரவன், எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன் எல்லாம் அங்கேதான் கிடப்பாங்க. அப்புறம் வந்து சந்திரசேகரன் எல்லாம் அங்கேதான் இருப்பாங்க. நூறு பத்திரிக்கை ரிப்போர்ட்டர். அதனாலதான் அவரை பத்தி யாரும் தப்பா பேசவே மாட்டாங்க, எழுத மாட்டாங்க. அப்புறம் தயாரிப்பாளர் ஒரு ஐம்பது பேர், நண்பர்கள் ஒரு நாங்க நண்பர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர்.
ம்
அப்புறம் மீதி எல்லாம் மற்றவங்க வந்து வாரவங்க சாப் சாப்பிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது நாங்க புது ஆளு வந்து சாப்பிட்டாங்கன்னா நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்போம். அது விஜயகாந்த் கிட்டே அது விஜயகாந்த் அதுலயும் சாப்பிடுவாரு. அது அந்த டேபிள் தான் உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடுவோம். இப்ப அதில் சாப்பிட்டு போறவங்க, ஹலோ இங்க வாங்க, யாரு நீங்க, யாரு கூட வந்தீங்கன்னு, இல்லை சாப்பிடணும்னு சொன்னாங்க. அப்ப சரி சாப்பிடு, டெய்லி வந்து சாப்பிடுங்க போங்க சொல்லுவோம்.
ம்
நாங்கள் யாரும் சொல்ல மாட்டோம். அப்படி இந்த இப்புற ராவத்திரம் எங்க அண்ணனும் அப்படி ஒரு நண்பன்னா உலகத்துல அப்படி ஒரு நண்பன், எல்லாமே அவன் பாத்துக்குவான் அவன் பாத்துக்குவான்னு.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்கம் டாக்ஸுக்காரன் வந்துட்டாங்க.
இவர் பூ ஓதல் இருக்கும் போது இங்க வந்து இந்த அப்பதான் வந்து நினைவே ஒரு சங்கீதம்னு ஒரு படம், யாரு கே ரெங்கராஜ் அவர் காலையில வந்து கதை சொல்ல வந்தாரு, மாட்டிக்கிட்டாரு.
எப்படி?
கதை சொல்ல வந்தாருமா, இன்கம் டாக்ஸ் வந்துட்டாங்க. வந்தவொடனே யாரும் எவனும் வெளியே போக கூடாது போயிட்டாங்களா சார். இவன் ஒன்றரை நாள் அவரையும் உட்காரு சார், நான் தெரியும் நான் கதை சொல்ல வந்தேன் சார், கதை சொல்ல வந்தேன் சார். அங்கே சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு கறி சோறு தான் போட்டோம் நாங்க. என்ன கறி சோறு டெய்லி சாப்பிடலாம்? ஆமா, நீங்க வந்து கறி சோறு சாப்பிட்டு போங்க சார், இங்க இன்கம் டாக்ஸ்ல ஒண்ணுமே இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே சாப்பாடுக்காக கொடுத்துட்டோம். இப்ப வந்து ராவுத்தர் விஜயகாந்த் கேட்கறாங்க, எத்தனை கார் இருக்கு? ராவுத்தர் கேளுங்க.
ஓ!
எத்தனை வீடு இருக்கு? ராவுத்தர் கேளுங்க. எத்தனை இடம் வாங்குற? ராவுத்தர் கேளுங்க. எத்தனை படம் போட? ராவுத்தர் கேளுங்க. என்னையா ராவுத்தர் ராவுத்தர் எல்லாமே அவன் தாங்க. அப்படி உள்ள மனுஷன் அவர் நைட்டெல்லாம் வேலை செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாரு, நாங்க மேல ஒரு நாற்பத்தொன்பது பேர் ஐம்பது பேர் படுப்போம். மேல ஒரே பெட்டு உள்ள உள்ள குளிக்கிட்டு அங்க டிவி பார்த்துக்கிட்டு படுப்போம். அதுக்குள்ளதான் அவர் வந்து படுப்பாரு.
ம்.
யாரும் இல்லைன்னா அப்படி ஓரம் எல்லாம் ஃபுல்லா இருந்துச்சுன்னா அந்த ஓரமா வந்து ஒரு துண்டை விரிச்சுட்டு படுத்துருவாரு. நான் எந்திரிச்சு பாரு, என்னென்ன இது, ஏய் தூங்கிட்டு இருக்காங்க எழுப்பாதுடா. மூணு மணி மூன்றரை மணிக்கு வருவாரு அவரு நடிச்சிட்டு.
ஷூட் முடிச்சுட்டு.
என்ன இங்க பாரு, எல்லாம் ஓன் சாப்பிட சாப்பிட்டு தூங்குறாங்க,
<laughs>
அவங்க சாப்பிடல எழுப்பின முதல் டேய் வேண்டாம், நான் அஞ்சு மணிக்கு சுடுதண்ணி வச்ச சொல்றா, இது ஒன்று குளிச்சுட்டான் போகணும் ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார். அப்படி எல்லாருக்கும் செஞ்ச தர்மம், அந்த தர்மம் வந்து ஜெயிச்சது. மிகப்பெரிய அந்த தர்மராஜா அவர். எங்க அண்ணன் வந்து எங்களெல்லாம் விட்டுட்டு போனது ரொம்ப வேதனை. அந்த மனுஷன் எட்டு வருஷமா பேச முடியாம அதனால.
எதுனால அப்படி ரொம்ப முடியாம போயிட்டாரு?
ஆமா, அது எங்க அண்ணன் வந்து இந்த உள்ள ஆப்ரேஷன் பண்ணும்போது இவர நரம்பு ஏதோ கட் பண்ணிட்டாங்க, அதனால ஞாபக சக்தி இல்லாம போய் அது அவ்வளோ புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி எங்க அம்மா, அவங்க மூணு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
அய்யய்யோ!
கேளுங்க என்ன இருக்குன்னு.
ஆமா. டிசம்பர் மாதம்.
ஆமா, மூ புரட்சி தலைவர் டிசம்பர் மாதம் இறந்தாரு. புரட்சி தலைவி டிசம்பர், புரட்சி கலைஞர் வந்து டிசம்பர் மாதம் தான். இப்ப அவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை வந்து மிகப்பெரியது. எங்க அண்ணன் செத்து வரும்போது பார்த்தோம்னா ரெண்டு பிராந்து வந்து பார்த்தீங்கன்னா மேல, அதாவது கோயிலுக்கு கும்பாசம் பண்ணும்போது அந்த பிராந்து பறக்கும்.
ஆமா, மேல ஒரு இது பறந்தது.
இல்லாட்டி ஐயப்பன் கோயிலுக்கு இதை எடுத்துட்டு வரும்போது ப-, பறந்து வந்தேன். இவருக்கு, இவருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்தது. அப்புறம் மிகப்பெரிய தெய்வங்கள். அவர் ராசாளி பறவை ஒண்ணு வ-, வளர்த்தாருமா, இங்க சென்னைக்கு ம-, மதுரையிலேருந்து கொண்டுகிட்டு வந்தாரு.
ம்
அவரு ஒரு சாவ பைக்கில் போவாங்க ரெண்டு பேருமே. போகும்போது பின்னாடியே அவர் வரும். அது பாண்டி பசார் பூரா அவர் இருக்கும். அப்படி கை கையில போட ஒரு புறா பிடிச்சா டக்குன்னு கேட்ச் கேட்ச் பிடிச்சோம்.
ம்
அது சாப்பாடு அதுதான். அது எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய இது.
வருத்தம் தான்.
இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தெய்வம்னா மிகப்பெரிய தெய்வம் எங்க விஜயகாந்த். அவர்னால நிறைய பேர் ஒரு ஐம்பது அறுபது நாற்பத்தி ஏழு ஐம்பது ஐம்பத்தி ஆறு இயக்குனர் உருவாக்கி இருக்காரு. நிறைய ஃபைட் மாஸ்டர் உருவாக்கியிருக்காரு, நிறைய தயாரிப்பாளர் உருவாக்கிறாரு. எவ்வளவோ செஞ்சு எல்லாம் தர்மம் செஞ்சுட்டு போனோம்.
ஆனா என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணாம போயிட்டு
ஆஹ் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண போயிட்டாருங்கிறது ரொம்ப வேதனை. அதான் இப்ப வந்து நான் கூட தம்பி விருதுநகர்ல நிக்கிறாங்க, நின்னாலும் நான் போய் பேசிட்டு வந்தேன், பிரச்சாரம் போயிட்டு வந்தேன். அப்ப சொன்ன சொன்ன எங்க அண்ணன் என் ரெண்டு பசங்களையும் கல்யாணம் பண்ணாம ஒரு பையனுக்காவது கல்யாணம் பண்ணி பார்த்துருந்தா நல்லா இருக்குமே, இவ்வளவு தருமம் செஞ்சு இவ்வளவு சொல்லிட்டு யாரா யாராருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சார்.
பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு பெரிய வருத்தம்.
எத்தனையோ பேர் ஏழை ஒரு பிறந்த நாள் வந்துச்சுன்னா ஐம்பது பேரு ஐம்பது சோடி நூறு சோடிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு செய்யாம விட்டாங்களே, ரொம்ப வேதனை. அதான் அந்த மூணு ஒரு குழந்தைகளை பார்த்துட்டு போயிருக்கணும். அவர் ஆத்மா சாந்தியான அவர் தெய்வமா இருக்கிறார்மா.
அவங்களோட மனைவி பத்தி சொல்லுங்க சார்.
அவர் எங்க அண்ணன் வந்து மிகப்பெரிய உண்மையிலே எட்டு ஆண்டுகளாக குழந்தையாக பார்த்தாங்க. அவர் எல்லாமே அவங்க அவங்க தான். மனைவி வந்து கிடைக்கிறது வந்து அப்படி எங்க அண்ணனே சொன்னார் மேடையில, ஒரு மனைவி வந்து கிடைக்கிறது அது எனக்கு கிடைச்சிருக்க எல்லாமே சொல்லி. அவர் சின்ன வயசுல அப்பா அம்மா அப்பா அப்பா மட்டும்தான் பார்த்தாரு, அம்மா பார்க்கல.
பாக்கல.
சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அதனால அவங்க அக்கா அது அன்பு இருக்கும், அவர் அப்பா அன்பு இருக்கும், இவருக்கு எதுவுமே இல்லை. ஆனா அந்த மனைவி வந்தவொடனே அப்படி அன்பு காட்டினாங்க, அப்படி செஞ்சாங்க, அது இருந்தாங்க. அதெல்லாம் வந்து எங்க எங்க அண்ணியே நானே நிறைய பேட்டியில சொல்லியிருக்கிறேன். அதாவது எங்க அண்ணன் முத முத பொண்ணு பார்க்க போனாங்க, ஐயப்பன் கோயில் மாலை போட்டு தான் போனார், செருப்பு இல்லாம தான் போனார். போய் பார்த்துட்டு, இல்லை பாத்தியானு, ஆ பார்த்துட்டா, பேசுனியா, பேச அன்னிக்கிட்ட பேசுனியா, பேசிட்டேன். அப்படியா? வந்து வந்து எது கிஃப்ட் கிஃப்ட் அவர் வாங்கியே கொடுத்துருக்க மாட்டாரு. அதான் எங்க அண்ணி ஒரு பேட்டியில பேட்டியில சொல்லியிருப்பாங்க, நாங்க கிட்ட பண்ணுவோம், ஒரு கிஃப்ட் எது வாங்கிட்டோம், அதே கிஃப்ட் பொண்டாட்டியே கிஃப்ட் தான்.
ஆமா, பேட்டியில சொல்லிருப்பாங்க.
நான் ரொம்ப ஜாலியா இருப்பாரு. அப்படி ஒரு தெய்வம்.
ஆனா ஒரு சில பேர் சொல்றாங்க, நம்ம விஜயகாந்த் சாருக்கும் அவரோட ஃப்ரெண்ட் க்ளோஸ் நண்பர் அந்த ரவுத்தர் சாருக்கும் வந்து அந்த ஆஹ் மனக்கசப்பு வந்ததுக்கு காரணமே வந்து பிரேமலதா அம்மா அப்படின்றாங்க.
சே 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 அதெல்லாம் இல்லை. அந்த மனக்கசப்புல அவங்களால அவங்க அதுக்கு பிறகு எத்தனை படம் பண்ணாங்க, கல்யாணம் பண்ண பிறகு எத்தனையோ படம் பண்ணாங்க. ஒரு குழந்தைக்கு அவங்களுக்குலாம் ஏதோ குழந்தைகளுக்கு வந்த மேட்டர் தான், சின்ன மேட்டர் தான். அதனால வந்து அவங்க நட்பு வந்து கடைசி வரையும் இருந்தாங்க. இப்ப அவர் இறந்த பிறகு, ராவுத்தர் இறந்த பிறகு கூடவே இருந்தார் அவர். இப்ப இப்ப விஜயகாந்த் இறந்துருந்தா அன்னைக்கே ராவுத்தர் செத்து போயிடுவார். நல்ல வேளை அவருக்கு முன்னாடியே போயிட்டாரு. அப்படி ஒரு நட்பு. அதாவது நான் ஒரு ரொம்ப அந்த ஒரு ரெண்டாயிரம் எண்பத்தி ரெண்டுல ஒண்ணுமே இல்லைல்ல, அப்பதான் வந்து முரட்டுக்கால வந்து படம் இவருக்கு புக் பண்றாங்க.
ம்.
வில்லன் இவன் தான், இவர் தான் வில்லன். இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டார். இவர் மதுரைக்கு போயிருந்தார். யாரு? ராவுத்தர். ராவுத்தர் திரும்பி வரும்போது இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டேன்னா நான் தான் வில்லன் சொன்னேன். அடிப்படா முதல்ல காசை போடா சொல்லி யாருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டார் ரெண்டு நாளையில.
அவ்வளவு.
இதை எடுத்து கூட திரும்பி கொண்டு கொடுத்து நான் நடிக்க மாட்டேன் அதெல்லாம் நாங்க சொன்னோம், ஏன்னா என்ன கிறுக்கான உனக்கு, அண்ணனுக்கு வாய்ப்பு வந்திருக்கு வெளில ரஜினி சாரோட, ஏய் அண்ணன் ஹீரோ தாண்டா கடைசி வரையும், அண்ணனை தோக்கடிக்க மாட்டேன்டா, வில்லனா நாலு படத்துல பண்ணிட்டு போயிடுவான்டா, கடைசி வரையும் அவன் தான்டா இந்த ஊர்ல நாட்டிலே முதலமைச்சர் ஆக்குறேன்டானா, இந்த நாட்டுல எதிர்கட்சி ஆக்குறேன்னு சொன்னார் அந்த ஆள். அப்படி உள்ள ஒரு மிகப்பெரிய நட்பு தூக்கி கொடுத்தவொடனே இவர் மனசே இல்லை.
ம்.
அந்த காசு போச்சு, இவனுக்கு இது போச்சு, எப்படி இந்த ரெண்டு படம் டேக்கப் ஆனதுல அதுல இருந்து வந்துட்டோம். எல்லாம் சொந்த படம். உமர் முக்தார் படம் பார்க்குறோம், அதுக்கு தான் உலர் உலர் படம் எடுத்தோம். உமர் முக்தார் குதிரைகள்லாம் நிறைய இருந்ததுனால அதே மாதிரி பண்ணணும்னு ராவுத்தர் பண்ணார், செலவு பண்ணார். கேப்டன் பிரபாகரன் எடுத்தாரு, புலவர் புலவர் சார் எடுத்தாரு. நிறைய அவங்க சொந்த படமே நல்லா செலவு பண்ணி செலவு பண்ணி நல்லா பண்ணி விட்டார்.
ம்.
அந்த மாதிரி நட்பு அவருக்கு. விஜயகாந்த் அண்ணனை பத்தி தப்பா பேசுனதுனால மன உறுத்தி நம்ம த அண்ணனை இப்படி திட்டுறா பிள்ளைய வைக்கிறா அப்படின்னு சொல்லி அதுல அதை நம்ம நடிக்க மாட்டோம்னு சொல்லி.
ம். சொன்னீங்க இல்லையா, தர்ம பிரபு அன்ன பிரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயகாந்த் சார் அவரோட சாப்பாடை நிறைய ரிப்போர்ட்டர் சாப்பிட்டதுனால கூட அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா எழுத மாட்டாங்க.
ஆஹ் ஆமா, ஒரு ஆளு எழுத ஏன் சார் நூறு பத்திரிக்கை இது வாங்குமா, சும்மா இல்ல. அது காலையில நியூஸ் பாக்குறேன், வடி வீட்டுல இருக்க அடி சண்டை. உடனே வடிவேலுக்கு போன் அடிக்கிறேன், அண்ணா உனக்கு போன் வச்சு நைட்லாம் போன் அடிச்சு எடுக்கவே இல்லை. இல்லை நான் போன ஓடி பாரு பார்த்தா பெரும் பிரச்சனை. எதிர்கட்சி தலைவர் ஆகும்போது நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாக்குறேன், விஜய் வீட்டுக்கிட்ட போறேன். விஜய் வீட்டுக்கிட்ட போகும்போது பார்த்தா இவர் வந்து இடிச்சிட்டாரு விஜயகாந்த். எங்க அண்ணன் கேப்டன் இடிச்சோடனே என்ன யார் இப்படி திரும்பி பார்த்தா, டேய் சுப்புராஜ்
<laughs>
இந்த வடிவேலு நடிக்க சொல்றாங்க, ஏன் ஆளை வச்சு அடிக்கிறதுக்காக கேட்டேன்.
ஆ.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.